புகைமூட்டம், மகரந்தம், காட்டுத்தீ புகை சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வெளிப்புற மாசுபாடுகள் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தீங்கு விளைவிக்குன்னு தெரியுமா? அதனால தான் அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முகமை, அதாவது இபிஏ அப்படிங்கிற அமைப்பு காற்றின் தரக்குறியீடு, அதாவது ஏக்யூஐ அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கியிருக்கு. இந்த ஏக்யூஐ ஒரு பகுதியில் இருக்கிற காற்று எவ்வளோ சுத்தமாகவும் எவ்வளோ மாசுபாடு இருக்குன்னு காட்டுது. ஜீரோலேருந்து ஐம்பது வரைக்கும் அப்படின்னா ஏக்யூஐ நல்லது. நூறுக்கு மேலே அப்படின்னா ஆபத்து. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள், ஆஸ்துமா உள்ளவர்கள் மாதிரி சிலருக்கு இந்த காற்று மாசுபாடு ரொம்ப தீங்கு விளைவிக்கும். நீண்ட காலமாக இந்த மாசுபாட்டில் தொடர்ந்து இருந்தால் நாள்பட்ட நோய்கள், அப்புறம் புற்றுநோய் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏக்யூஐ எப்படி கணக்கிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துகள்கள் பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்புறம் பிஎம் டென், தரைமட்ட ozone sulphur dioxide, nitrogen dioxide, carbon monoxide, அப்புறம் இஎம், இந்த ஆறு பொருட்களின் அளவை வச்சு தான் ஏக்யூஐ கணக்கிடப்படுது. நம்ம சுத்தமாக காற்றை காப்பாற்ற என்ன செய்யலாம்? பொது போக்குவரத்து, சைக்கிள், அப்புறம் நடைப்பயணம், இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதுனால வாகனங்களை குறைவாக பயன்படுத்துவோம். பசுமை இல்லங்களை வளர்ப்போம். சுத்தமான காற்று நம்ம அனைவருக்கும் உரிமை.